அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இன்றைக்கி காலையில் என்ன பண்ணேன்னா எல்லாத்தையும் திறந்து விட்டேன். ஆனால் இவனுங்க 3 பேர்த்தையும் மட்டும் கட்டி போட்டே வச்சுட்டேன். ஏன்னா நேற்று காலையில் திறந்து விட்டு இவன் எங்கேயோ இருந்துக்கிட்டான். இவனுங்க 2 பேரும் எங்கேயோ போயிட்டானுங்க. நானும் நேற்று ஃபுல்லாக தேடி தேடின்னு தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே கிடைக்கல. நேற்று நைட்டு வரைக்கும் தேடி பார்த்தோம், கிடைக்கவே இல்லை. அப்புறம் இன்னைக்கு காலையில் பார்த்தா எங்கேயோ இருந்து வந்து உக்காந்துருந்தானுங்க, பிடிச்சி கட்டி போட்டு வச்சுட்டேன். அதே மாதிரி இங்கே என்ன ஆச்சுன்னா இவங்க எல்லாத்தையும் திறந்து விட்டு காலையில் நான் ஒரு 1 மணி வரைக்கும் பார்த்தேன். 1 மணி வரைக்கும் இதோட குஞ்சு கூடயே தான் சுற்றிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தா குஞ்சை காணோம். அந்த கேப்பில் யார் அடிச்சுட்டு போனதுன்னு தெரியல. இது பறிச்சதுலேயே கடைசியில் ஒன்றே ஒன்று தான் மிஞ்சிச்சு, அதுவும் போச்சு. ஸோ அவங்க 2 பேர் தான் இருக்கான். ஆண்டவன் புண்ணியத்தில் அது மட்டுமாச்சும் எப்படியாச்சும் ஆண்டவன் காப்பாற்றி கொடுக்கணும். ஓரளவுக்கு சைஸ் ஆயிடுச்சுங்க ரெண்டும். இந்த தடவை நான் ஊருக்கு போய் வாங்கிட்டு வரல, எதுவும் கோழி எதுவும் வாங்கலை. ஏன்னா இப்போ புதன்கிழமை போனோம்னா ஒரு ஆடு வேறு வாங்கணும், மேச்சேரி போகணும், போய் ஆடு வாங்கணும். ஸோ அதுக்கு உண்டான பிளான் பண்ணிகிட்டு இருக்கனால இந்த தடவை கோழி வாங்கலை. இப்போ ஆடு வாங்கினா ஆடுங்களை எங்கேயாச்சும் கட்டி போடணும். மேபி இதுக்குள்ளார தான் கட்டி போடுற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். இந்த ஒரு சின்ன செக்ஷன் மட்டும் ஆட்டுக்கு ஒதுக்கிட்டு இங்கே கட்டி போடலான்ட்டு ஒரு பிளானில் இருக்குது. பார்ப்போம், ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம். ஒன்று இந்த பக்கமாக ஆட்டுக்கு ஒதுக்கணும், இல்லாட்டி அந்த பக்கம் ஆட்டுக்கு ஒதுக்கணும். ஸோ அந்த என்னோடய ஐடியா வந்து அந்த பக்கம் ஒதுக்குனா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். கோழிங்க மேலே உக்காந்துக்கும், ஆடுங்களாம் கீழே இருக்கும். ஸோ அந்த இடத்துல ஒரு அவுட்லெட் வேறு இருக்குது. அந்த ஆடு யூரின் போச்சுன்னா கூட அது அப்படியே வெளியே போய்க்கும்ன்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருக்கு. ஸோ ஒன்றும் பிளான் பண்ணல. முதல்ல ஆடை பிடிச்சிட்டு வந்துட்டு, ஏன்னா பக்ரீத் வேறு பக்கத்தில் நெருங்கிருச்சா, ஒரு 2 வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஏதாச்சும் பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கு. ஸோ அதாவது வந்து கூடி சீக்கிரம் நம்ம பட்டிக்கு வந்து ஆடு வரப்போகுது. என்னோடய ஒரு ஐடியா என்னென்னா, பக்ரீத்துக்கு 2 கிடாயை வாங்கிட்டு கையோடு வந்து 2 குட்டி வளர்ப்பு குட்டி மாதிரி வாங்கி வளர்த்தணுன்ட்டு ஒரு ஐடியா. பார்ப்போம்.
ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம். இவங்களை அவுத்துடலாமா வேண்டாமான்ட்டு ஒரு யோசனையிலே இருக்குது. அவன் டைகர் வந்து ரொம்ப இதாக இருக்கான். சரி, இந்த இடத்துல தான் மேக்ஸிமம் உக்காந்து மண்குழியில் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. பருந்தடிச்சிச்சா இல்லை நம்மால் பூனை சார் வேட்டு விட்டாரா என்னன்னு தெரியல. பாரு சிம்பாவை பாரு, நேற்றுலாம் என்ன கற்று கத்திருப்பேன் இவனை தேடிட்டு எங்கே போனான்ட்டே தெரியலைங்க. நேற்று காலையிலேருந்து இவனும் சரி இந்த அவளும் அப்படி தான், ரெண்டு பேரும் மனுஷனை பாடாப்படுத்திட்டாங்க. ஆனால் இவன் ரொம்ப ஒரு எப்படின்னா ரொம்ப பாசக்கார பையன். எங்கே போனாலும் வந்து அவன் அந்த ஒரு ஏரியா விட்டு நகரல, கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டான். ஏன் ஏன் இன்றைக்கி அவுத்துட மாட்டேன், நாளைக்கு காலையில் அவுத்துட்றேன் அவனே, சரியா? இப்போ வந்து சாப்பாடு வைப்பாங்க, சாப்பிட்டு போட்டு கம்முன்னு படுத்து தூங்கு, சரியா? போயிட்டுட்டா? என்ன என்ன வேணும் உனக்கு? சாப்பாடு போட சொல்கிறேன். நைட்டு வந்து பிஸ்கெட் வாங்கிட்டு வந்து தரேன், சரியா? காலையிலேயே எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சேன், உனக்கு பிஸ்கெட் எடுக்க மறந்துட்டேன், சரியா? இருக்கா பாரு சானியோ, சானியோ இந்தாடி. எங்கே போனான்ட்டு தெரியலைங்க நேற்று ஃபுல்லாக. அப்பா ரொம்ப இதாகி போச்சு. இதுவே சிம்பாவும் சேர்ந்து போயிட்டான் கூட, இவனும் சேர்ந்து போய் உக்காந்தனால ரொம்ப பதட்டமாயிடுச்சு. சரி டைகர் போயிட்டா, பாய் பாய், போய்ட்றேன்.